காவல்துறையின் இந்த அணுகுமுறை ஏற்புடையதல்ல. எதற்காக அச்சப்படுகிறார்கள்? யாருக்காக அச்சப்படுகிறார்கள்? எல்லோரும் சமம் என்று பார்க்கிற போது அந்த கட்சியிலே சம்பந்தப்பட்டவர்கள், இதற்கு காரணமானவர்கள் அல்லது அலட்சியமாக இருந்தவர்கள், இந்த உயிரிழப்புக்கு காரணமான நிலைப்பாடுகளை எடுத்தவர்கள், காலதாமதம் செய்தவர்கள், வேண்டுமென்றே காலதாமதம் செய்தவர்கள் என்கிற வரிசையிலே நடிகர் விஜயும் தானே வருகிறார். அவர் மீது வழக்கு தொடுப்பதற்கு தமிழ்நாடு அரசுக்கு என்ன தயக்கம், என்ன அச்சம்?
தற்போது நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம். கரூர் நெரிசல் தொடர்பாக விஜய் மீது வழக்கு பதிவு செய்யாதது ஏன் என விசிக தலைவர் திருமாவளவன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திருமாவளவன் எழுப்பியுள்ள கேள்வியிலே பல அர்த்தங்கள் இருக்கின்றன. இன்னொரு உதாரணம் கூட என்னால் சொல்ல முடியும். ஜெயலலிதா அம்மா காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி பெரிய விழா நடத்தியது, மகாபலிபுரம் என்று நினைக்கிறேன். அதற்கு சென்ற வழியிலே பல பிரச்சனைகள். அதற்கு பிறகு டாக்டர் அவர்கள் பேசும்போது, சீனியர் டாக்டர் பேசும்போது பதினொன்றரை மணிக்கு மேல் ஆகிவிட்டது. பேசுவேன், முடிஞ்சால் என் மீது வழக்கு போட விட்டோம் என்றெல்லாம் அவர் கூறினார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்திலேயே அதை பதிவு செய்து வழக்கு போட்டுள்ளோம் என்று கூறி டாக்டர் ராமதாஸ் அவர்களை கைது செய்தார். இது பழைய வரலாறு. இப்படியான பல சம்பவங்கள் திருமாவளவன் அவர்களும் நடந்திருக்கும். இதுல வந்து நாம் பார்க்க வேண்டியது எது என்றால், எஃப்ஐஆர்ல விஜய் பெயர் சேர்க்கப்பட வேண்டும். அப்படி சேர்த்தால்தான் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். அவ்வாறு சேர்க்கவில்லை. அதுதான் எனக்கு ஏன் என்று புரியவில்லை. நெக்லிஜென்ஸ் என்று வரும்போது கிரிமினல் நெக்லிஜென்ஸுக்கு பொறுப்பானவர்கள், உதாரணமாக கரூரை சேர்ந்த தவெகவின் உள்ளூர் பிரமுகர்கள், அவர்கள் பெயர் சேர்க்கப்படும் போது தவெக தலைவர் பெயரும் சேர்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் அவர்தான் அந்த பிரச்சாரத்தின் நாயகர். கைது செய்வது கைது செய்யாமல் இருப்பது அது அடுத்த கட்டம். நீதிமன்றத்துக்கு செல்லும் போது நீதிமன்றமே கூட இந்த குறைபாடை சுட்டி காட்டலாம். அதற்கு பிறகு கூட கைது நடவடிக்கையை தொடங்கலாம். பழைய ஷாருக்கான் வழக்கில் ரெண்டாயிரத்தி பதினேழு வழக்கில் இந்த கிரிமினல் நெக்லிஜென்ஸ் அதை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டது. ஷாருக்கான் அவர்கள் வதோதரா, குஜராத் மாநிலத்தின் பரோடா ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தபோது ஸ்மைலி பால் எல்லாம் தூக்கி எறிந்து அதில் ஜன நெரிசல் ஏற்பட்டு அதில் பலர் உயிரிழந்தார்கள். பாரதிய ஜனதா அரசு ஷாருக்கான் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தது. நீதிமன்றத்துக்கு வரும்போது கிரிமினல் நெக்லிஜென்ஸ் என்பதற்கு அந்த மென்சுரியா இல்லை, அதாவது குற்றமுறும் மனம் இல்லை, எனவே அது வந்து இந்த இடத்துல அந்த சார்ஜ் நிற்காது என்று கூறி விடுதலை செய்து விட்டது. இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு உதாரணம். இதை வந்து மனதில் வைத்திருக்கலாம் ஒன்று, அல்லது விஜய் அவர்களுக்கு கைது நடவடிக்கை தொடர்ந்து அதன் மூலமாக அவருக்கு எதுக்கு அரசியல் முக்கியத்துவம் கிடைக்க வேண்டும் என்று ஒரு அரசியல் நோக்கமும் காரணமாக இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் எஃப்ஐஆர்ல பெயர் கண்டிப்பாக சேர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் என் கருத்து.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு ஷியாம்.